வாங்க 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 மாமா, வாங்க அத்தை, தாத்தா நல்லா இருக்கீங்களா? வந்து எவ்வளவு நாள் ஆகுது? சரி, என்ன சாப்பிடுறீங்க? முதல்ல தண்ணி குடிங்க, இந்தாங்க. மாமா என்ன சாப்பிடுறீங்க? சைவமா அசைவமா? நீங்க இருந்து 4 நாள் தங்கிட்டு தான் போகணும், உடனே போக கூடாது, சரியா? இது பழந்தமிழர்கள் வாழ்ந்த அன்றைய வாழ்க்கை முறை. வாங்க, இப்பதான் கண்ணு தெரிஞ்சுச்சா? எல்லாரும் நல்லா தான் இருக்கும். அம்மா வெளியில போயிருக்காங்க. தண்ணி வேணுமா? இருங்க, இந்தாங்க. ஆமா. இது இன்றைய பழந்தமிழருடைய மாறிப்போன வாழ்க்கை முறை. ஆமாங்க, எல்லாரையும் சொல்லல, ஆனா நம்முடைய பழந்தமிழருடைய வாழ்க்கை முறை கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருதுன்னு சொல்லலாம். இந்த மாற்றத்துக்கு பல காரணங்கள் உண்டு. சரி, நம்முடைய பழந்தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி ஏன் இந்த மாற்றம் வந்துச்சு அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பாடத்துக்குள்ள போலாம். 10ஆம் வகுப்பு உரைநடை உலகம் விருந்து போற்றுதும். நுழைமுன் பகுதியில என்ன இருக்கு அப்படிங்கறத பாத்திரலாம். மொழித்தயிர் பிசைந்த சோத்தை உருட்டி எல்லார் கையிலையும் ஒரு உருண்டை கொடுத்து உருண்டைக்கு நடுவுல வச்ச ஒரு குழியில புளிக்குழம்பு அப்படியே ஊத்தி உண்ண சொன்ன அன்னையோட அன்புல தொடங்குது அனைவருடனான பகிர்ந்து உண்ணல். சின்ன வயசுல மகனோடையோ மகளோடையோ வரக்கூடிய நண்பர்களுக்கும் சேர்த்து அம்மா தரக்கூடிய சிற்றுண்டில தொடங்குகிறது தமிழருடைய விருந்து போற்றுதல். தமிழர் மரபுல உணவோட சேர்த்து உணர்வையும் குழைய செய்துதான் சமையல் செஞ்சாங்க. அந்த சமையல் தான் விருந்தா மாறுச்சு. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை முகமலர்ச்சியோட வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுறதாங்க விருந்தோம்பல். விருந்தினர் அப்படின்னா உறவினர்கள் தான் அப்படின்னு இந்த காலத்தினர்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. உறவினர் வேற, விருந்தினர் வேற. முன்பின் தெரியாத புதுசா இருக்கவங்கள தான் விருந்தினர் அப்படின்னு சொல்லுவாங்க. விருந்தே புதுமை அப்படின்னு தொல்காப்பியரும் சொல்லியிருக்கிறாரு. அற உணர்வும் தமிழர் மரபும் என்ற தலைப்புல இடம்பெற்றிருக்க செய்திகளை பார்க்கலாமா? திருவள்ளுவர் இல்லறவியல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தையே படைச்சு இந்த விருந்தோம்பலை அதிகமா வலியுறுத்தி இருக்கிறாரு. இல்லறம் புரிவதுதான் விருந்தோம்பல் செய்யும் பொருட்டு அப்படிங்கிறாரு. முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோட விருந்தினரை வரவேற்கணும் அப்படின்றத ஒரு திருக்குறள்ல சொல்லியிருக்கிறாரு. மோப்ப குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. அதாவது அவர்கள் முகம் மலர்ச்சி அடையும்படி அவங்கள வரவேற்கணும். அதை விட்டுட்டு நம்ம கடுகடுன்னு வரவேற்றோம்னா அவங்களுடைய முகம் எப்படி மாறி போகும் அப்படின்னா, அனிச்ச மலர் எப்படி நுகரும் போதே வாடிடும், அது போல அவங்களுடைய முகமும் வாடும். எனவே வீட்டுக்கு வந்த விருந்தினரை முகம் மலர வரவேற்கணும் அப்படின்னு அந்த திருக்குறள்ல சொல்லியிருக்கிறாரு. அடுத்த இலக்கியத்துல சொல்லியிருக்காங்க, தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர்கோடலும் இழந்த எண்ணெய் என்று சிலப்பதிகாரத்தில் கண்ணகி சொல்றத இங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
கோவலனை பிரிஞ்சு வாழக்கூடிய கண்ணகி அவனை பிரிஞ்சு வாழ்றதை விட விருந்தினர்களை போற்ற முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவதாக இந்த இலக்கியத்துல சொல்லியிருக்கிறாரு இளங்கோவடிகள். அடுத்ததாக கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வாங்க அப்படின்னு கம்பர் சொல்லியிருக்கிறாரு. கலிங்கத்து பரணி செயங்கொண்டார் என்ன சொல்லியிருக்காருன்னா, விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சிய உவமையா சொல்லியிருக்காரு. அதாவது இலக்கியத்துக்குள்ள போகலாம். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்து அன்றி விளைவன யாவையே என்று சொல்கின்றார் கம்பர் அவர்கள். இரண்டாவதாக கலிங்கத்து பரணியில் செயங்கொண்டார் சொல்வது, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று கலிங்கத்து பரணியில் ஜெயங்கொண்டார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக தனித்து உண்ணார் என்ற தலைப்புல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனித்து உண்ணல், அதாவது ஏதாச்சும் ஒரு பொருள் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த காலத்துல பிள்ளைங்க பக்கத்துல இருக்க யாருக்குமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை விட்டுட்டு அவங்க மட்டுமே தனியா சாப்பிடுறாங்க. இந்த பண்பு நம்மளுடைய பண்பே கிடையாது. இந்த பண்பு நம்முடைய பழந்தமிழுடைய பண்பே கிடையாது. அதாவது இதற்கான இலக்கியம்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, புறநானூர்ல இந்த இலக்கியம் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் அன்னமாட்சி அணையராகி தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயலுனர் உண்மையானே என்று கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி அவர்கள் எழுதியிருக்கிறார். அதாவது உலகத்துல இந்திரர்கள் உண்ணக்கூடிய அமிர்தம் தேவாமிர்தம் கிடைச்சா கூட அதை தனியா சாப்பிட மாட்டாங்களாம், அதை கூட பகிர்ந்துதான் உண்ணுவாங்க அப்படின்னு புறநானூறு இலக்கியம் சொல்லிக்கிறத இங்க நினைவு கூறுறாங்க. அடுத்த தலைப்புக்கு செல்லலாம். அல் இல் ஆயினும், அல் கூட்டல் இல் தான் அல்லில். அதாவது அல் இல்லாததெல்லாம் அல்லில்னு சொல்லுவாங்க. அல் என்றால் பகல் என்று பொருள். பகல் இல்லாதது எது? இரவு. அதாவது இரவு ஆயினும் விருந்தோம்பல் செஞ்சாங்க அப்படிங்கிறத நற்றிணை இலக்கியம் குறிப்பிடுவதை இங்க சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த விருந்தோம்பல் பண்பை இரவு நேரத்துல கூட செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. நடு இரவுல விருந்தினர்கள், அதாவது புதுசா தெரியாதவங்க தான் விருந்தினர்கள் அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க. விருந்தினர்கள் வந்தாலும் கூட மகிழ்ந்து வரவேற்று உணவிடக்கூடிய நல்ல இயல்பு குடும்ப தலைவிக்கு இருக்கு அப்படிங்கறது என்பதை நற்றிணை சொல்லியிருக்கு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று சொல்லி நற்றிணை இலக்கியம் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக தெரியுமா பகுதியில் ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொருநராற்றுப்படையில் சொல்லியிருக்கிறாங்க. காலின் 7 அடி பின் சென்று, அதாவது வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை உபசரிச்சதுக்கு பிறகு திருப்பி அனுப்புவோம்ல ஊருக்கு. அப்படி அனுப்பும் போது அவங்கள பிரியறதுக்கு மனமே இல்லாம பின்னாடியே போவாங்களாம். 7 அடி தூரம் போயிட்டு அவங்க போகக்கூடிய 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரைக்கும் 7 அடி வரைக்கும் நடந்து சென்று அவங்களுக்கு வந்து வழி அனுப்பிச்சு வைப்பாங்களாம். இது போன்று இலக்கியங்கள் கூட, அதாவது குறிப்பா வந்து பொருணராற்றுப்படையில சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இந்த தெரியுமா பகுதியில இருக்குது. அடுத்ததாக இன்மையிலும் விருந்தோம்பல். இன்மை என்றால் வறுமை. வறுமையில கூட விருந்தோம்பல் செஞ்சாங்க அப்படிங்கறத இந்த தலைப்புல கொடுத்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தவங்க வறியவராக இருக்கக்கூடிய நிலையிலும் எந்த வழியாச்சும் முயன்று எப்படியாச்சும் விருந்தளிச்சு மகிழ்வாங்களாம். அதாவது வீட்டுல வந்து சமைக்கிறதுக்கு தானியம் இல்லாட்டியும் கூட விதை போடுறதுக்காக அடுத்த நாள் வந்து, அதாவது விதை போடணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருப்பாங்களா விதை, அந்த விதையை கூட எடுத்துட்டு தெனை உரல்ல போட்டு குத்தி எடுத்து விருந்தினர்களுக்கு விருந்தளித்தாள் அப்படிங்கிற செய்திய புறநானூறு சொல்லுது. புரள் உணங்கு விதை திணை உரல்வாய்ப்பு எய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் என்று சொல்லி புறநானூற்று செய்தி இங்க இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக இன்னொரு செய்தி இருக்கு பாருங்க, புறநானூற்று செய்தி. நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால இரும்புல செஞ்ச தன்னுடைய பழைய வாளை பணயம் வைத்தான் தலைவன். இன்னைக்கும் விருந்தினர்கள் வந்துட்டாங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கருங்கோட்டு சீரியாழ பணயம் வச்சு விருந்தளித்தான் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லுது. அந்த செய்தி தான் இங்க இடம்பெற்றிருக்கு. நெருணை வந்த விருந்திற்கு மற்றும் தன் இருப்புடை பழவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டு சீரியாழ் பணயம் என்று சொல்லி, அதாவது நேத்துக்கு வந்தவங்களுக்கு சமாளிச்சிட்டோம், இன்னைக்கு வந்தவங்களுக்கு சமாளிக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பழைய கருங்கோட்டு சீரியாழ பணயம் வச்சு விருந்தளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியானது புறநானூற்றில் இடம்பெற்றிருக்குது. அடுத்ததாக இளங்குடி மாறநாயனாருடைய வீட்டுக்கு சிவனடியார் வராரு. அவருக்கு விருந்தளிக்கிறதுக்கு தானியம் இல்லை அப்படிங்கும்போது அன்னைக்கு வச்சிருந்த விதை நெல்லை எடுத்து அறுத்து சமைச்சு படைத்து, அதாவது விருந்து படைத்த திறமானது பெரிய புராணத்தில் காட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் இங்கு செய்தி இடம்பெற்றிருக்கு. அடுத்த தலைப்புக்கு செல்லலாம். நிலத்துக்கு ஏற்ற விருந்து, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லி 5 வகையான நிலங்கள் இருக்கு. மக்கள் அவங்க நிலத்துல என்ன இருக்கு, என்ன விளையுது, எந்த பொருள் கிடைக்குதோ அதைத்தான் விருந்தோம்பல்ல பயன்படுத்தியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த காலத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, எங்கிருந்தோ கிடைக்கக்கூடிய பொருளை மெனக்கட்டு அதை இறக்குமதி செஞ்சு அந்த விலையுயர்ந்த பொருள்களை வாங்கி நம்ம பயன்படுத்துறதுனாலதான் நமக்கு நோய்களே பெருகுது அப்படிங்கிறாங்க. அவங்கவுங்க நிலத்துல இருக்கக்கூடியது அவங்கவுங்க உடம்புக்கு ஒத்துக்கும். நிலம் விட்டு நிலம் தாண்டி மற்றதை பயன்படுத்தும் போதுதான் அந்த சீதோஷ்ண நிலை மாறும்பொழுதுதான் உடல்ல அபாயம், அதாவது உடல்ல சிக்கல்களும் ஏற்படுது அப்படின்றது சொல்றாங்க மருத்துவர்கள். சரி வாங்க, இந்த தலைப்புக்குள்ள என்ன செய்தி இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நெய்த நிலம். நெய்த நிலம் என்று சொன்னால் என்னது? கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாணர்களை வரவேற்று, பாணர்கள் என்று சொன்னால் பாட்டு பாடக்கூடிய புலவர்கள், அவர்களை வரவேற்று அங்க என்ன கிடைக்கும் அப்படின்னா குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர். அதாவது பிறவும்னா மற்ற பொருள்கள், அவங்க நிலத்துல என்ன இருக்கோ அதைத்தான் கொடுத்தாங்க அப்படின்னு சிறுபாணாற்றுப்படை சொல்லுது.
கவிஞர் அம்சப்பிரியா அவர்கள் இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு என்று மிக அழகாக தன்னுடைய புது கவிதையின் மூலமாக இந்த விருந்தோம்பலை கூறியிருக்கின்றார். விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை என்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். இல்லத்தில் பலரும் நுழையக்கூடிய அளவுக்கு பெரிய நுழைவாயில் இருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும். அந்த பெரிய வாயிலை மூடுவதற்கு, இரவில் மூடும் பொழுது மூடுவதற்கு முன்பதாக உணவு உண்ண வேண்டியவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா, உள்ளீர்களா என்று கேட்கக்கூடிய வழக்கம் இருந்ததாக குறுந்தொகை அடிகள் சொல்கிறது. பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளரோ என்று குறிப்பிடுகிறது. ஔவையார் கொன்றை வேந்தனில் மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியுள்ளார். அவருடைய தனிப்பாடலில் வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறனவே புளித்த மோரும் திறமுடனே புள்வேலூர் பூதன் புரிந்து விருந்து இட்டான் இது எல்லா உலகும் பெறும் என்று குறிப்பிட்டதிலிருந்து அந்த காலத்தில் வள்ளல்களால் விருந்தினர்கள் போற்றப்பட்டார்கள் என்பதையும் அறிய முடிகிறது. அடுத்த தலைப்பு, உற்றாரோடு நின்ற விருந்து. சங்க காலத்திலிருந்தே அரசராக இருந்தாலும் சரி, வறியோராக இருந்தாலும் சரி, விருந்தினர்களை போற்றினர். கால மாற்றத்தில் என்னவாகிறது? புதியவர்களாகிய விருந்தினர்களை வீட்டுக்குள் அழைத்து கொண்டு வந்து உணவிடுவது குறைந்து விட்டது. எனவே அந்த காலத்தில் விருந்து புறப்பது குறைந்ததால் சத்திரங்களை பெருக்கத் தொடங்கினார்கள் மன்னர்கள். குறிப்பாக நாயக்கர்கள், மராட்டியர்களுடைய ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. புதியவர்களான விருந்தினர்களை ஏற்பது குறைந்துவிட்ட காலத்தில் ஓரளவு தெரிந்தவர்களை மட்டுமே விருந்தினர்களாக ஏற்றனர். படிப்படியாக என்னவாயிற்று? உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரை மட்டும் விருந்தினர்களாக போற்றக்கூடிய நிலைக்கு இன்று மாறிவிட்டனர். இன்று விருந்தோம்பல் எப்படி இருக்கிறது என்ற தலைப்புக்குள் செல்லலாம். இந்த வினா குறிப்பாக அடிக்கடி கேட்கக்கூடிய வினா. இன்றைய காலச்சூழலில் விருந்தோம்பல் எப்படி மாறியுள்ளது என்பதை கேட்பார்கள். எனவே இந்த பகுதியோடு சேர்த்து உங்களுடைய கருத்துக்களையும் சேர்த்து நீங்கள் தேர்வில் எழுத வேண்டும். இந்த தலைப்பில் புதிதாக வீட்டுக்கு வருவோர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் என்ன செய்வார்கள்? திண்ணையும் அதில் தலை வைக்க திண்டும் அமைப்பார்கள் முன்னோர்கள். ஆனால் இன்று என்னவாகிறது? வீட்டுக்கு திண்ணை வைத்து கட்டுவதும் இல்லை, அறிமுகமில்லாத புதியவர்களை விருந்தினர்களாக ஏற்பதும் இல்லை. இருப்பினும் திருவிழா காலங்களில் மட்டும் ஊருக்கு புதிதாக வந்தவர்களை அழைத்து வந்து அன்போடு விருந்தளிப்பது இது சில இடங்களில் மட்டும் காண முடிகிறது. திருமணத்தை உறுதி செய்தல் நிகழ்ச்சி, திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள், புதுமனை புகுவிழா போன்ற இது போன்ற இல்ல விழாக்களாகவே கொண்டாடி வருகின்றனர். அப்போது மிகுதியான விருந்தினர்களை வரவேற்று உணவளித்து மகிழ்ந்தனர். அந்த இல்ல விழா நாட்களில் அந்த பகுதி வாழ் மக்களும் வெளியூர் விருந்தினருக்கு தேவையான உதவிகளை செய்தனர். காலப்போக்கில் என்னவாயிற்று, வீட்டில் நடைபெற்ற விழாக்கள் திருமண கூடங்களுக்கு இடம் பெயர்ந்து விட்டன. பண்பாடு மாற்றமாக இன்று என்னவாகிறது, சில இடங்களில் விருந்தினர்களை வரவேற்பது முதல் பந்தியில் உபசரித்து வழியனுப்பும் வரை திருமண ஏற்பாட்டாளர்கள் என்று சொல்லி கேட்டரிங் சர்வீஸ் என்று சொல்லுவோமே, அது மட்டுமல்லாது அந்த ஏற்பாட்டாளர்களை எல்லா பணிகளையுமே செய்யக்கூடிய அளவுக்கு இன்று விருந்தோம்பல் நடைபெற்று வருகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. பண்டை தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. அந்த உயரிய தமிழ் பண்பாடு இன்றைய தமிழர்களிடம் மேற்கூறிய முறைகளில் பின்பற்றப்படுகின்றது. காலந்தோறும் தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் உயர் பண்பான விருந்தோம்பலை போற்றி பெருமிதம் கொள்வோம். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.